சவால் தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சார் போட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா, இந்த உலகை வெல்லவா படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா, Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுவதும் பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா? என்ன கேட்டிருக்கேன்? நம்ம ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சார், முதல்வர் ஐயா போட்டோ, கலைஞர் ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த உலகை வெல்லவா படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா பார்வையற்றவங்களுக்காக? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் பார்வையற்றவர்களுக்கு நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுவதும் கொடுக்க தயாரா? எட்டு தேசிய விருது எட்டு தேசிய விருது கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும், முதல்வர் போட்டோ, ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சார் போட்டோவை நடிக்க வைத்து வாங்கி தருவேன். அப்படி இந்த படத்திற்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தால் பார்வையற்றவர்களுக்கு நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுவதும் தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் கொடுக்க தயாரா? உலகை வெல்லவா மூவி ஒன் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவர்களுக்கு. படத்தோட டைட்டில், நம்ம உலகை வெல்லவா படத்தோட டைட்டில் வந்துட்டு உலகை வெல்லவா மூவி ஒன் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவர்கள். கதை, திரைக்கதை, வசனம் டைரக்டர் ஏஎம் சந்துரு. நான் நான் வந்து பெருசாக எதுவும் கேட்கல. நான் எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களையும் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவங்களுக்கு நடிகர்கள் கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். நூற்றில் ஒரு பங்கு தானே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம கூட பிறந்தவங்க தானே பார்வையற்றவங்க.